அமெரிக்காவிலும் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் மோதல்களும் பதற்றமும் நிலவுகின்ற வேளையில் பேரிடர் மேலாண்மைக்காக தாம் தயார் நிலையில் இருப்பதை எவ்வாறு உறுதி செய்ய முடியும் என்று அஹ்மதி விருந்தினர்களில் ஒருவர் உசூர் அவர்களிடம் வினவினார். உசூர் அவர்கள் இது தொடர்பான வழிகாட்டலை தாம் ஏற்கனவே வழங்கிவிட்டதாகவும் அகமதிகள் குறிப்பாக துவாக்களின் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கூறினார்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் உங்கள் துவாக்களின் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும். மேலான அல்லாஹுடன் சிறந்த தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். சிறந்த தொடர்பை ஏற்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உங்களது பாதுகாப்பு, உங்களது நாடு மற்றும் உலகின் பாதுகாப்பிற்காக உருக்கமாக துவா செய்யுங்கள். நம்மால் செய்ய முடிந்த ஒரே செயல் இதுவே ஆகும். நம்மிடம் எந்த ஆற்றலும் இல்லை. உலகை கட்டுப்படுத்த நம்மிடம் வேறு எந்த வழிவகையும் இல்லை. நம்மிடம் இருப்பது துவா மட்டுமே ஆகும். மேலும் அமைதி, அன்பு மற்றும் நல்லிணக்கத்திற்கான தூதுச் செய்தியை உங்களது சுற்றுப்புறத்தில் உள்ள நாட்டு மக்களுக்கு எட்ட வையுங்கள். ஒவ்வொரு அஹ்மதியும் இவ்வாறு செயல்பட்டால் பிறகு உங்கள் படைப்பாளனை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் ஒருவருக்கொருவர் மதிப்பளியுங்கள், ஒருவர் மற்றவர் மீதான கடமையை நிறைவேற்றுங்கள் என்று நம்மிடம் கூறிய ஒரு கூட்டத்தினர் இருந்தனர் என்று குறைந்தபட்சம் உங்கள் அருகில் வசிப்பவர்களாவது அறிந்திருப்பர். இது மட்டுமே ஒரே வழியாகும். இந்த தூதுச் செய்தியையே நாம் பரப்ப வேண்டும். மேலும் இந்த தூதுச் செய்தியையே ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று அவர்களிடம் கூறுங்கள். இதுவே இஸ்லாத்தின் போதனையாகும். இந்த தூதுச் செய்தியை பரப்புமாறு நமக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நாடு மற்றும் உலகை காப்பாற்ற நம்மால் முடிந்த அளவு முயற்சி செய்ய முடியும்.